இன்றைய தினம் ஆலயம் தொழுவது சாலவும் நன்று என்ற தலைப்பில் அருமையான ஒரு பிரசங்கத்தை துவங்க இருக்கின்றார். நேற்றைய தினம் ஆன்மீகம் ஆனந்தமே என்ற தலைப்பில் அனைவரையுமே ஆனந்தத்தில் திளைத்தார்கள். மிக அருமையான ஒரு விளக்கங்கள். இணைச் செயலாளர் திரு வெங்கட்ராமன் அவர்கள் மாலை அணிவித்து கௌரவிக்கின்றார்.
ஸ்ரீசக்கர வரதாச்சாரியம் சுத்தசத்வ குரும் பஜே யத் கடாட்சாத் அகம் பிராப்தா வஸ்துதாம் இஹ பூதலே கருணாகர குரும் தம் யோகதச்ச நமாம்யகம் பாஷ்யபாவ பிரதானேன மாத்ரிஷாமபி தாரகம். கோலுடனே பசுமேய்க்கும் கோவிந்தன் உகந்தருளும் மாலுடைய மந்தைவெளி பாக்கத்து நற்சபையில் ஆலயத்தில் தொழுவதுவே அன்பர்களின் வாழ்க்கைக்கு சாலவும் நன்று எனும் இனிய தத்துவத்தை செப்புவனே. எல்லோருக்கும் அடியனுடைய நமஸ்காரம். நம்ம மந்தவெளி பாக்கத்தில் கல்யாண் நகர் அசோசியேஷனில் இரண்டாவது நாளாக ஆலயம் தொழுவது சாலவும் நன்று என்ற ஒரு சிறப்பான தலைப்பிலே உபன்யாசம் பண்ணும் பாக்கியத்தை அடியனுக்கு வழங்கியமைக்காக சபையோருக்கும் இங்கே கூடியிருக்கும் ஆஸ்திக ஜனங்களுக்கும் அடியனுடைய நன்றி கலந்த நமஸ்காரத்தை தெரிவித்துக் கொள்கிறேன். இந்த சபைக்கு ஒரு பக்கம் சிறப்புன்னா மந்தை வெளிங்கிற இந்த பகுதிக்கே சிறப்பு உண்டு. வெளி என்றால் பொதுவாக மேய்ச்சல் நிலத்தை குறிக்குமா. மந்தை அப்படின்னா பசுமாடுகளின் மந்தைன்னு அர்த்தம். மந்தை வெளி அப்படின்னா பசுமாடுகளின் மந்தை மேயக்கூடிய மேய்ச்சல் நிலம் அப்படின்னு அர்த்தமா. எந்த மந்தையா இருக்கும்னு அடியன் யோசிச்சு பார்த்தேன். அப்பதான் ஒரு விஷயம் புரிஞ்சுது. பக்கத்துல தான் கிருஷ்ணன் திருவல்லிக்கேணியில பார்த்தசாரதியாக எழுந்தருளியிருக்கார். அவருடைய பசு மந்தையெல்லாம் இந்த வெளியில் தான் மேய்ந்திருக்கிறது. மந்தை வெளி. இந்த பகுதியில நாம வந்து உட்கார்றோம்னா பார்த்தசாரதி பார்க்கறான், ஓ நான் மேய்த்த மாடு கன்றுகளின் ஸ்தானத்தில் தான் நீங்களும் இருக்கிறீர்கள், உங்களை நான் பார்த்துக்கிறேன்னு சொல்றானாம் பார்த்தசாரதி. மந்தை வெளி. அவனுடைய அடியார்களெல்லாம் ஒன்று கூடி அந்த பசுவின் ஸ்தானத்துல, கன்றுக்குட்டியின் ஸ்தானத்துல அவனுடைய அடியார்கள் ஆனந்தமாக கூடி அவன் திருவடிகளையே, கண்ணனுடைய திருவடியை பார்த்தா பசுமாடு ஒன்று போய் நக்கிண்டே இருக்கும். நாமும் அந்த பசுக்களோடு பசுவாக அவன் திருவடி வாரத்தில் வந்து அமரும் இடம்தான் மந்தை வெளி. ஆனா நாம சாதாரண மந்தைன்னு நினைச்சிடக்கூடாது, வேற ஆட்டு மந்தை மாதிரி போயிடக்கூடாது. அதனால தான் கல்யாண் நகர் அசோசியேஷன்ல உபன்யாச ஏற்பாடு பண்ணி அத்தனை பேரையும் பெருமாள் திருவடியில மந்தை வெளி என்று இணைந்து வந்து அமர வைத்திருக்கிறார்கள். அதனால அவர்களுக்கு நன்றியை தெரிவித்துக் கொண்டு, அதனால தான் இன்றைய கவிதை அடியன் எழுதும் போதும் கோலுடனே பசுமேக்கும் கோவிந்தன் உகந்தருளும் மாலுடைய மந்தைவெளி பாக்கத்து நற்சபையில் ஆலயத்தில் தொழுவதுவே அன்பர்களின் வாழ்க்கைக்கு சாலவும் நன்று எனும் இனிய தத்துவத்தை செப்புவனேன்னு கவிதையோடு ஆரம்பித்தேன். இன்றைய உபன்யாசத்தின் தலைப்பு ஆலயம் தொழுவது சாலவும் நன்று.
கோவில் வழிபாட்டின் சிறப்பம்சங்கள் என்ன, அதை தான் பார்க்க போகிறோம். இன்றைக்கு எப்படின்னா 10 கேள்விகள் 10 பதில்கள். எப்போதுமே நம்ம ஃபார்மேட்டை முன்னாடியே சொல்லிடுறது. 10 கேள்வி அடியேனே கேட்க போகிறேன், கவலைப்படாதீங்க, 10 கேள்விக்கும் பதிலும் அடியேனே சொல்லிடுவேன். அவ்வளோதான் இன்றைய உபன்யாசம். நேற்றுக்கு 7 பாயிண்ட்டுன்னு பார்த்தோம், இன்றைக்கி 10 கேள்வி 10 பதில். ஏன் இப்படி அமைக்கிறதுனா, முன்னாடியே சொல்லியாச்சுன்னா உங்களுக்கும் ஒரு புத்துணர்ச்சியும் உத்வேகமும் வந்துடும். எவ்வளவுதான் இழுத்தாலும், ஒருவேளை ரம்பமே போட்டாலும் 10 பாயிண்ட் தான்ப்பா, 10 கேள்வி பதில் சொன்னால் இவர் முடிச்சுடுவார்னு உங்களுக்கு ஒரு உத்வேகமும் தெம்பும் வருமோ இல்லையோ, அதனால தான் முன்னாடியே சொல்லிட்டேன். நல்லா முன்னாடி ஒரு காலத்தில் கவர்மெண்ட் சர்வீஸில் இருந்தேன். அப்போல்லாம் இந்த மீட்டிங் நடத்துவா, அப்போ பவர் பாயிண்ட் ப்ரெசன்டேஷன்னு போட்டுருவா. இவா எப்போ பவர் பாயிண்ட் போட்டாலும் இடது பக்கம் பாட்டம் நோக்கி தான் எங்கள் கண்கள் போகும். ஏன்னா அங்கே தான் ஸ்லைடு 1 அவுட் ஆஃப் அப்படின்னு போட்டிருப்பான். ஸ்லைடு 1 ஆஃப் 20ன்னு இருந்தால் 20 ஸ்லைடு தான் தப்பிச்சோன்னு அர்த்தம். ஸ்லைடு 1 ஆஃப் 220ன்னு இருந்ததுன்னா தொலைஞ்சோம், அவ்வளோதான். அதுக்காகத்தான் நான் முன்னாடியே உங்களுக்கு சொல்லிட்டேன், இவ்வளவு ஸ்லைடு தான், மொத்தம் 10 கேள்வி 10 பதில். எல்லாரும் தயாரா? இப்போ முதல் கேள்வி, கோவிலில் போய் விக்கிரக வழிபாடுன்னு திருமேனியோடு இறைவனை வழிபடுகிறோமே, இறைவனுக்கு உருவம் உண்டா இல்லையா? இதான் முதல் கேள்வி. இறைவனுக்கு உருவம் உண்டா? உலகத்திலேயே இறைவனுக்கு உருவம் உண்டுன்னு சொல்லக்கூடிய ஒரே தர்மம் சனாதன தர்மம் மட்டும்தான். நம்மளை தவிர வேற எந்த மதத்திலும் இறைவனுக்கு உருவம் கிடையாது. ஆனால் சனாதன தர்மத்தில் வேத நெறியில் இறைவனுக்கு உருவம் உண்டு. இதை வேதங்களும் சொல்லியிருக்கு. எப்படின்னு பார்ப்போம். பகவத்கீதையில் 9ஆம் அத்தியாயத்தில் 34வது ஸ்லோகம், கிருஷ்ணன் அர்ஜுனன்ட்ட சொல்கிறான், மன்மனாபவ மத்பக்தா மத்யாஜி மாம் நமஸ்குரு மாமே வைஷ்யசி யுக்த்வைவம் ஆத்மானம் மத்பராயணஹா. அர்ஜுனா, மனதை என்னிடம் செலுத்து, என்னை தியானம் பண்ணுன்னா. நன்னா நோட் பண்ணுங்கோ, கிருஷ்ணன் சொன்னது மன் மனாஹா பவ, உன் மனத்தை என்னிடம் செலுத்து, என்ன தியானம் பண்ணு. இந்த ஸ்லோகத்துக்கு ராமானுஜர் பாஷ்யம் பண்ணார். கிருஷ்ணன் அர்ஜுனன்ட்ட சொல்றானா, அர்ஜுனா, புண்டரீகதல அமலாயதாட்சே ஸ்வச்ச நீல ஜீமூத சங்காஷே யுகபதுதித தினகர சகசிர சதிருஷ தேஜசி லாவண்யாமிருத மகோததௌ உதார பீவர சதுர்பாகௌ அத்யுஜ்வல பீதாம்பரே அமல கிரீட்ட மகர குண்டல ஹார கடக கேயூர பூஷிதே பரஸ்மின் பிரம்மணி புருஷோத்தமே தைலதாராவத் நிவிஷ்டமனாகா பவ. ராமானுஜர் பெரிய பாஷ்யம் பண்ணார். என்ன தியானம் பண்ணுன்னா, தாமரை போல் கண் படைத்த என்னை தியானம் பண்ணு, நீலமேகம் போல் வண்ணம் படைத்த என்னை தியானம் பண்ணு, ஒரே நேரத்தில் 1000 சூரியர்கள் உதித்தார் போல் ஒளி வீசக்கூடிய திருமேனி கொண்ட என்னை தியானம் பண்ணு, அழகு என்னும் அமுத ஆறாக இருக்கக்கூடிய என்னுடைய திருமேனியை தியானம் பண்ணு, 4 நீண்ட கைகளோடு கூடிய என்னுடைய திருமேனியை தியானம் பண்ணு, ஒளி வீசும் மஞ்சள் பட்டாடை பீதாம்பரம் அணிந்த என்னுடைய திருமேனியை தியானம் பண்ணு, தூயதான கிரீட்டம், மகர குண்டலம், தோள்வளை, கைவளை, ஒட்டியானம், திருவடியில சிலம்பு அத்தனையும் அணிந்த என் திருமேனியை தியானம் பண்ணு. இத்தனையும் ராமானுஜர் விளக்கிறார். ஸ்லோகம் என்ன இருக்கு?
மன்மனாகா பவ, என்ன தியானம் பண்ணு. ராமானுஜர் எழுதுறார், தாமரை கண் கொண்ட நீலமேக வண்ணம் கொண்ட கையிலே கைவளை சூடகமே தோள்வளையே தோடே செவிப்பூவே பாடகமே அணிந்த இடுப்பில் மஞ்சள் பட்டாடை அணிந்த நாலு நீண்ட தோள்கள் கொண்ட ஒளி வீசும் திருமேனி கொண்ட என்னை தியானம் பண்ணு. இது எப்படி இருக்குன்னா, ஒரு நண்பர் சொன்னார், ஒரு கல்யாண வீட்டில் ஒரு மாப்பிள்ளை தாகமாக இருக்குது தண்ணி கொடுன்னாராம். இவர் அவர்கிட்ட போய் மாப்பிள்ளை சொம்புல தண்ணி கேட்குறாருனார். அவர் அங்கே போய் மாப்பிள்ளை வெள்ளி சொம்புல தண்ணி கேட்குறாருனார். அவர் போய் மாப்பிள்ளை வெள்ளி சொம்பு கேட்குறாருனார். அவர் இன்னொருத்தர்ட்ட போய் வெள்ளி சொம்பு கொடுத்தாதான் மாப்பிள்ளை தாலி கட்டுவாரான்னார். கடைசியாக மாமனார் சண்டைக்கு வந்துட்டாராம், ஏன்னா வெள்ளி சொம்பு கொடுத்தாதான் தாலி கட்டுவியா? மாப்பிள்ளை சொன்னார், நான் தண்ணீர் தானே கேட்டேன், இந்த வெள்ளி சொம்பு வெள்ளி சொம்பு கொடுத்தாதான் தாலி, இதெல்லாம் யாருப்பா சேர்த்ததுன்னாராம். ஸ்லோகத்தில் கிருஷ்ணன் என்ன தியானம் பண்ணுன்னா ராமானுஜர் இத்தனை சேர்த்துட்டாரேன்னு ஒருத்தர் கேட்டார். கேள்வி சரியா? கிருஷ்ணன் என்ன தியானம் பண்ணுங்கிறான். ராமானுஜர் தாமரை போல் கண் கொண்ட நீலமேகம் போல் வண்ணம் கொண்ட ஒளி வீசும் சூரியன் ஆயிரம் ஒன்று சேர்ந்தது போல ஒளி கொண்ட அழகின் அமுதமாக இருக்கக்கூடிய திருமேனி, நாலு நீண்ட திருத்தோள்கள், அவனுடைய பட்டு பீதாம்பரம் எல்லாத்தையும் தியானம் பண்ணுங்கிறாரே, எதுக்கு சேர்த்தார்னா அதுக்கு ராமானுஜர் விளக்கம் கொடுக்கிறார். பா, கிருஷ்ணன் என்ன தியானம் பண்ணு தியானம் பண்ணுன்னு சொல்லிட்டான். ஒன்றை மனத்தால் நினைக்க வேண்டும்னா, மனசை ஒரு விடத்துல செலுத்தணும்னா, தியானம் பண்ணணும்னா அதுக்கு ஃபோக்கஸ்ன்னு ஒன்று வேணுமே. உருவமே இல்லாத ஒரு பொருளை எப்படி தியானம் பண்ணுவ? என்ன தியானம் பண்ணுன்னு இறைவன் சொல்றான்னாலே அவனுக்கு உருவம் இருக்குன்னு அர்த்தம். ராமானுஜர் சொல்றார், தியானம்னா என்ன அர்த்தம்? மைண்டை ஒரு விஷயத்துல ஃபோக்கஸ் பண்றது, அதுதானே தியானம். அப்ப நீ ஃபோக்கஸ் பண்றதுக்கு, கன்சீவ் பண்றதுக்கு கான்கிரீட்டா ஒரு உருவம் இருந்தால்தானே நீ தியானிக்க முடியும். உருவமே இல்லை என்றால் எதை தியானிப்பது? இதை நடாதூரம்மாள் விளக்கிறார், நிரூபஸ்ய தியானம் ந சக்கியம். உருவமே இல்லாத பொருளை தியானிக்க முடியாதுன்ட்டார். ஒருத்தர் சொன்னாராம், நான் தியானம் பண்ணின்னு இருக்கேன். எதப்பா? நான் இந்த வடிவமெல்லாம் தியானம் பண்ண மாட்டேங்க, உருவமே இல்லாமல் தியானம் பண்றேன்னார். உருவமே இல்லாமல் தியானம் பண்றாருன்னா பொய் சொல்றாருன்னு அர்த்தம். அவர் எதை தியானம் பண்ணார்? ஏன்னா தியானத்தில் ஃபோக்கஸ் பண்ணுறதுக்கு ஒரு உருவம் வேண்டும். இன்னொருத்தர் திடீர்னு வந்தார், நாங்கள் அப்படி இல்லை, சுவரில் ஒரு கருப்பு புள்ளி வைக்கிறோம், கருப்பு புள்ளியை தியானம் பண்ணுறோம், உருவமே இல்லாத தியானம். ராமானுஜர் சிரிச்சார், கருப்பு புள்ளிக்கு உருவம் இல்லைன்னு யாரா சொன்னதுன்னார். அந்த கருப்பு புள்ளியே ஒரு உருவம் தானே. நீயா கற்பனையா கரும்புள்ளின்னு எத்தையோ ஒரு உருவத்தை தியானம் பண்றதுக்கு வேதத்திலேயே இறைவனுக்கு வடிவம் உண்டுன்னு சொல்லியிருக்கு, அந்த வடிவத்தை தியானம் பண்ணேன். இப்போ தாத்பரிய சந்திரிகைங்கிற நூல்ல இந்த ராமானுஜர் பாஷ்யத்தை சுவாமி வேதாந்த தேசிகன் விளக்குறார். இந்த தாமரை கண் நீலமேக வண்ணம்லாம் ராமானுஜர் சொன்னாரே, எதுவுமே அவரா சொல்லலை, இது அத்தனையும் வேதத்தில் இருக்கு. இப்போ பேக் டு ஸ்டார்ட். ராமானுஜர் என்ன சொன்னார்? கிருஷ்ணன் என்ன தியானம் பண்ணுங்கிறான், தாமரை போல் கண் கொண்ட என்னை. அது கிருஷ்ணன் சொன்னதாக ராமானுஜர் எழுதுறாரே, தானா எழுதல ராமானுஜர், வேதத்தில் இருக்கு. தஸ்ய யதா கப்பியாசம் புண்டரீகம் ஏவம் அக்ஷினி, சாந்தோக்கிய உபனிஷத், சூரியனால் மலர்த்தப்படும் தாமரை போல் கண் கொண்டவன் இறைவன், இது உபனிஷத்துல சொல்லியிருக்கு. அடுத்து நீலமேக வண்ணம்னு சொல்றோமே இருக்கு, நீலதோயத மத்தியஸ்தா வித்யுல்லேகேவ பாஸ்வரா, ஒரு நீல மேகத்துக்கு நடுவிலே மின்னல் பிரகாசித்தால் எப்படி இருக்குமோ மின்னல் போல மகாலட்சுமி திருமார்பில் உட்கார்ந்திருக்கா, நீலமேகம் போல பெருமாள் திருமேனி இருக்கு. இதுவும் வேதத்தில் உள்ளது. தமேவ பாந்தம் அனுபாதி சர்வம் தஸ்ய பாசா சர்வமிதம் விபாதி என்று அவனுடைய ஒளிதான் ரொம்ப பெருசு, அவங்கிட்டேந்து ஒளியை கடன் வாங்கி கொண்டுதான் சூரியன் ஒளி வீசுறான்னு சொல்லியிருக்கு. அதனாலதான் ஆயிரக்கணக்கான சூரியன் போல் ஒளி வீசுபவன் என்று ராமானுஜர் குறிப்பிட்டார். அடுத்து அழகு என்னும் அமுத ஆறுன்னு சொல்றோமே, என்ன இருக்கு? நேற்று பார்த்தோமே, எத்திர நானியத் பஷ்யதி நானியத் ஸ்ருணோதி நானியத் விஜானாதி ச பூமா என்று நேற்றைய உபன்யாசத்தில் சாந்தோக்கிய உபனிஷத் பார்த்தோமே. என் அமுதினை கண்ட கண்கள் மற்றொன்றினை காணாவே, அவன்கிட்டயே ஈடுபடும். அதனால அழகின் கடல்னு சொல்றோம். சரி, இறைவன் மஞ்சள் பட்டாடை பீதாம்பரம் அணிஞ்சிருப்பான்னு சொன்னீங்களே, இதுவும் நாங்கள் சொல்லலை, வேதத்தில் இருக்கு. உலகத்திலேயே வேதத்தில் கொண்டாடப்பட்ட ஒரே ட்ரெஸ் என்னதுன்னா பீதாம்பரம், மஞ்சள் பட்டாடை. அதனால தான் எல்லோ சில்க்குன்னா அதுக்கு எப்போதுமே வேல்யூ உண்டு. மாஹா ரஜதம் வாசகா வேதத்தில் இருக்கு. ஒரே ஒரு ட்ரெஸ் பற்றி மட்டும்தான் வேதத்தில் குறிப்பு, மாஹா ரஜதம் வாசகா, அது பெருமாளுடைய பட்டு பீதாம்பரம், அதுவும் வேதத்தில் இருக்கு. அப்புறம் இந்த நாலு கை சொன்னேளே இருக்கு. தேய சதா சவித்ருமண்டல மத்தியவர்த்தி நாராயணஹா சரசிஜாசன சன்னிவிஷ்டகா கேயூரவான் மகர குண்டலவான் கிரீட்டி ஹாரி ஹிரண்மய வப்புகு திருத்த சங்க சக்கரஹா என்று இது நாரதிய புராணத்தில் உள்ள ஸ்லோகம். நாலு கை சங்கு சக்கரத்தோடு, தலையில கிரீட்டம், காதிலே மகர குண்டலம், தோளிலே தோள்வளை, கையிலே கைவளை, இடுப்புல ஒட்டியானம், திருவடியில நூப்புறம், கழுத்துல ஆரங்கள் அத்தனையும் அணிந்து கொண்டு பகவான் விளக்குகிறான். இப்ப ராமானுஜர் ஒரு கேள்வி கேட்டார், எப்பா நீயா சுவர்ல ஒரு புள்ளின்னு கற்பனை பண்ணிட்டு அதை தியானம் பண்றது வசதியா? வேதத்திலேயே பகவானுக்கு இந்த வடிவம் இருக்குன்னு சொல்லியிருக்கேன், அதை ஃபோக்கஸ் பண்ணி தியானம் பண்றது வசதியா? மக்கள் தீர்ப்பே மகேசன் தீர்ப்பும்பா. நீங்க சொல்லுங்க, ஏதோ ஒரு புள்ளியையோ ஏதோ ஒரு கற்பனையோ நாமா நினைச்சுட்டு தியானம் பண்றது வசதியா? வேதத்திலேயே இறைவனுக்கு இப்படிப்பட்ட வடிவம் இருக்குன்னு சொல்லியிருக்கும் போது அந்த வடிவத்தை தியானிப்பது வசதியா? எது சரி? அதைத்தான் ராமானுஜர் சொன்னார். அதனால தான் கிருஷ்ணன் மன்மனாகா பவ, என்னை தியானம் பண்ணுன்னு சொல்றான்னாலே தன்னுடைய வடிவத்தை, தன் திருமேனியை, குணங்களோடு கூடிய திருமேனியை தியானம் பண்ண சொல்றான்னு தான் அர்த்தம். இறைவனுக்கு வடிவம் உண்டு, இது வேதங்களிலே காட்டப்பட்டிருக்குன்னு ராமானுஜர். அதுக்கு மேலே ஒரு கேள்வி வரும், சரி சார் இறைவனுக்கு வடிவம் இருக்கலாம், அப்பப்போ ஏதோ வடிவம் எடுத்துப்பார், இறைவன் வடிவம் இல்லாமல் தான் இருக்கார், அப்பப்போ யாராவது பக்தர் கூப்பிட்றாருனா அவருக்காக வடிவம் எடுத்துக்கொண்டு அதுக்கப்புறம் மறைத்து விடுவாரா அப்படின்னா அதுக்கு ராமானுஜர் விளக்கம் கொடுத்தார். இல்லை, வைகுண்டத்தில் பரவாசுதேவன் பரரூபம்னு பகவானுக்கு ஒரு வடிவம் இருக்கே, அது தோற்றம் மறைவு இது எல்லாவற்றுக்கும் அப்பாற்பட்டது. அந்த வடிவம் எப்போதுமே இருக்கக்கூடியது, ஒரு காலத்தில் தோன்றுவது ஒரு காலத்தில் மறைவதுன்னு கிடையாது, அது எப்போதுமே இருக்கும். இதை ராமானுஜர் எங்க விளக்குறார்னா வேதாந்த சாரம் என்ற நூல், அதில் அந்தரதிகரணம் என்ற பகுதி, அந்தஸ்தத் தர்மோபதேசாத்துன்னு பிரம்மசூத்திரம், அதுக்கான விளக்கத்தில் வேதாந்த சாரத்தில் ராமானுஜர் சொல்றார், சுவாசாதாரண விலக்ஷண ரூபவத்வஞ்ச ஞானபலைஸ்வர்யாதி கல்யாண குணவத் தஸ்ய சம்பவதி ஸ்ரூயதே ச தஸ்ய ரூபஸ்ய அப்ராகிருதத்வம் ஆதித்யவர்ணம் தமசஸ்துபாரே இத்யாதௌ. ராமானுஜர் விளக்கிறார், இறைவனுக்கு வடிவம் எப்போதுமே இருந்து கொண்டிருக்கும், படைத்தல் அழித்தல் இதற்கெல்லாம் அது அப்பாற்பட்டது, இந்த உலகியலுக்கும் அப்பாற்பட்டதான். நாம் இந்த உலகத்தில் பார்க்குறோமே நம்ம உடம்பு பஞ்சபூதமயமா, அது போல நினச்சிடாதீங்கோ. பஞ்ச உபனிஷத் மயமாக சத்வகுணம் ரஜோகுணம் தமோகுணம் பார்க்குறோமே, இந்த கலப்பில்லாமல் சுத்த சத்துவமயமாக, ரஜோகுண தமோகுண கலப்பே இல்லாத சுத்த சத்துவமயமாக அப்ராகிருத திவ்ய மங்கள விக்கிரகம், உலகியலுக்கு அப்பாற்பட்டது, ரஜோகுணம் தமோகுணம் இல்லாத தூய சத்துவகுணம் நிறைந்தது, பஞ்சபூதம் இல்லை பஞ்ச உபனிஷத் மயமாக இருப்பது. அப்படிப்பட்ட திருமேனி படைத்தல் அழித்தலுக்கு அப்பாற்பட்டு பகவானுக்கு எப்போதுமே உண்டு. ஒரு படி மேலே போய் ராமானுஜர் சொன்னார், வைகுண்டத்துக்கு மோட்சம் போறானே ஜீவாத்மா, அந்த ஜீவாத்மா கூட உடம்போடு இருக்கலாம், உடம்பு இல்லாமலும் இருக்கலாம், ஆனால் பெருமாளால் உடம்பு இல்லாமல் இருக்கவே முடியாதுன்ட்டார். வைகுண்டம் போகிற ஜீவாத்மா வேணும்னா சரீரம் எடுத்துக்கலாம், அது கர்மாதீனம் கிடையாது, அது கைங்கரியத்துக்காக எடுத்துக்கொள்ளும் திவ்ய சரீரம். வைகுண்டம் போயிட்டான், பெருமாளுக்கு தொண்டு செய்யணும்னு ஆசைப்படுறான், சரீரம் எடுத்துட்டு பண்ணுறதுனாலும் பண்ணலாமா? இல்லை எனக்கு சரீரம் வேண்டாம், அப்படியே உட்காந்து பகவானுடைய குணத்தை அனுபவிக்கிறேன்னா ஓகே, அந்த ஆப்ஷனும் கிராண்டட், சரீரமே இல்லாமலும் பண்ணலாம். அப்போ முக்தி அடைந்த ஜீவாத்மாவுக்கு சரீரம் ஆப்ஷனல், ஆனால் பகவானுக்கு திருமேனிங்கிறது கம்பல்சரி. அவர் திருமேனியோடு தான் இருப்பாராம். என்ன காரணம்னா, இவன் பண்ற கைங்கரியத்தை அவர் ஏற்றுக்கணும்னா அவருக்கு திருமேனி வேணும், இவனுக்கு குணானுபவத்தை கொடுக்கணும்னா அவருக்கு திருமேனி வேணும். அதனால நாம கூட உடம்பு இல்லாமல் இருக்கலாம், பெருமாள் திருமேனி இல்லாமல் இருக்கவே மாட்டார். அதனால இறைவனுக்கு வடிவம் உண்டு உண்டு உண்டு. அந்த வடிவம் என்பதும் ஒரு காலத்தில் எடுத்து மறைப்பதுன்னு இல்லை, என்றென்றைக்கும் இருக்கிறது. அந்த வடிவம் உலகியலுக்கு உட்பட்டதன்று, உலகியலுக்கு அப்பாற்பட்டது. அப்போ வடிவம் உண்டு, அந்த வடிவம் எப்போதும் இருப்பது, அந்த வடிவம் உலகியலுக்கு அப்பாற்பட்டது. இது முதல் கேள்விக்கான பதில் ஓவர். அப்ப இறைவனுக்கு வடிவம் இருக்குன்னு அடுத்து ரெண்டாவது கேள்வி, இறைவனுக்கு வடிவம் இருக்கட்டும், உருவ வழிபாடு தான் நாம் செய்ய வேண்டுமா? கோவிலுக்கு போய் இறைவனுடைய வடிவத்தை தான் தியானிக்கணுமா? ஏன்னா இறைவனுடைய சொரூபத்தை தியானிக்கலாமேன்னு ஒரு கேள்வி. பகவானுக்கு சொரூபம்னு ஒன்று உண்டு, ரூபம்னு ஒன்று உண்டு. இப்போ சொரூபம்னு சொன்னா எங்கும் பரவி இருக்கக்கூடிய பரமாத்ம சொரூபம், பகவானுடைய ஆத்மஸ்வரூபம். இப்போ நமக்கு ஒரு உடம்பு இருக்கு, உடம்புக்குள்ள ஜீவாத்மா இருக்கும் இல்லையா? அதுபோல பெருமாள் திருமேனி, அந்த திருமேனிக்குள்ள ஒரு பெருமாளின் சுரூபம்னு ஒன்று இருக்கும் இல்லையா? அவருடைய ஆத்மஸ்வரூபம், பரமாத்ம ஸ்வரூபம், திவ்யாத்ம ஸ்வரூபம். அது எப்படி இருக்கும்னா சத்தியம், ஞானம், அனந்தம், பிரம்ம. அதுக்கு நிறைய பண்புகள் உண்டு. சத்தியம் மாறாமல் இருக்கும், ஞானம் ஞானமே வடிவெடுத்ததாக இருக்கும், அனந்தம் எல்லையில்லாது எங்கும் பரவி இருக்கும், ஆனந்தம் ஆனந்தமே வடிவெடுத்ததாக இருக்கும், அமலம் தூய்மையானதாக இருக்கும், எல்லாத்துக்கும் ஆதாரமாக இருக்கும், காரண பொருளாக இருக்கும், எல்லாத்தையும் தாங்கி பிடிக்கும், எல்லார் மீதும் ஆளுமை செலுத்தும். அப்படி பகவானுடைய அந்த ஸ்வரூபம்னு இருக்கே, அதை தியானம் பண்ணலாமே. ஏன் பகவானுடைய ரூபம், அதாவது திவ்யமங்கள விக்கிரகத்தை தான் தியானம் பண்ணணுமா? இப்போ கொஸ்டின் புரிஞ்சுதா? இப்போ நமக்கும் உடம்பு இருக்கு, உடம்புக்குள்ள ஆத்மா இருக்கு. பெருமாளுக்கும் திவ்யமங்கள விக்கிரகம் ரூபம்னு திருமேனி இருக்கு, திவ்யாத்மஸ்வரூபம்னு அவருடைய ஆத்மஸ்வரூபம் இருக்கு. எனக்கு திவ்யமங்கள விக்கிரகம் வேண்டாம், நான் பெருமாளுடைய ஆத்மஸ்வரூபத்தை தியானம் பண்றேனேன்னு ஒருத்தர் கேட்பார் இல்லையா? சரிதான கேள்வி. ஏன் உருவ வழிபாடு செய்யணும்? இதுக்கு சுவாமி வேதாந்த தேசிகன் ஒரே ஸ்லோகத்தில் பதில் சொன்னார். பராவர சுககிராகியம் பிரேமபோத பிரசாவகம் ஸ்வரூபாத் சுவாமினோ ரூபம் உபாதேய தமம் விதுகுன்னார். இப்போது நமக்கு உடம்பு இருக்குது, ஆத்மா இருக்கோ இல்லையோ? நம்முடைய உடம்பை தியானம் பண்ணுறது ஈஸியாக, நம்முடைய ஆத்மாவை தியானம் பண்ணுறது ஈஸியான்னு கேட்டார். எது ஈஸி? இப்போ ஜீவாத்மாவை தியானம் பண்ணுன்னா நம்மளால் பண்ண முடியுமா? அது நம்ம பார்த்ததே இல்லை, கஷ்டம், அது அப்டிராக்ட். நம்ம உடம்பை தியானம் பண்ணுனா இது நமக்கு பழகினது, ஈஸியாக தியானம் பண்ணிடலாம். என்ன பிரச்சனைன்னா உடம்பை தியானம் பண்ணாலும் மோட்சம் கிடைக்காது, ஜீவாத்மாவை தியானம் பண்ணாலும் மோட்சம் கிடைக்காது, அது வேற விஷயம். ஆனால் பகவானை பொறுத்தவரை அவருடைய திவ்யாத்ம ஸ்வரூபத்தை தியானம் பண்ணாலும் மோட்சம் கிடைக்கும், திவ்யமங்கள விக்கிரகம்ங்கிற திருமேனியை தியானம் பண்ணாலும் மோட்சம் கிடைக்கும். இங்கேயும் ஆத்மாவை தியானிக்கிறது கஷ்டம், உடம்பை தியானிக்கிறது ஈஸி. அவர் விஷயத்திலையும் அவருடைய திவ்யாத்ம ஸ்வரூபத்தை தியானிக்கிறது கஷ்டம், திவ்யமங்கள விக்கிரகத்தை தியானிக்கிறது ஈஸி. எளிமையான ஒரு பாதை இருக்கும்போது நீ எதுக்கு கஷ்டமான பாதையில போகணும்? ஒருத்தர் சொன்னார், அதனால தான் சார் நான் மனித உடம்பையே தியானம் பண்ணுறேன், அது பிரயோஜனம் இல்லை. அது எப்படின்னா, ஒரு கதை கேள்விப்பட்டிருக்கடா, ஒரு பையன் உட்காந்து ஈஸி சேரில் சாஞ்சிண்டு உப்புமா சாப்பிட்டுட்டே டிவி பார்த்தான். அப்பா வந்தார், என்னடா பண்ணுறேன்னார். ஈஸி சேரில் சாஞ்சு உப்புமா சாப்பிட்டுட்டே டிவி பார்க்குறேன். டேய் நாளைக்கு பரீட்சை இருக்குடான்னார். பரீட்சையெல்லாம் எழுதி என்னப்பா பண்ண போகிறேன்? டேய் நல்லா படித்தா பரீட்சையில் நல்ல மார்க் வாங்கலாம்டா, வாங்கினா நல்ல வேலை கிடைக்கும், வேலை கிடைச்சா நிறையா சம்பாதிக்கலாம், நிறையா சம்பாதிச்சா ஈஸி சேரில் சாஞ்சிட்டு டிவி பார்த்துட்டே உப்புமா சாப்பிட்லான்னார். இப்போவே அதைத்தானே பண்ணுறேன்னா. இது அந்த மாதிரி கிடையாது, அந்த ஷார்ட்கட் கிடையாது. இது ஆக்சுவலாகவே திவ்யமங்கள விக்கிரகத்தை தியானம் பண்ணுறதுங்கிறது ரொம்ப ஈஸி, திவ்யாத்மஸ்வரூபத்தை தியானித்தல்ங்கிறது கஷ்டம். அப்போ எளிமையான ஒரு மார்க்கம் இருக்கும்போது அதை தேர்ந்தெடுக்கலாம் இல்லையா? அது மட்டும் இல்லை, இந்த பெருமாளுடைய திருமேனிக்கு என்ன ஏற்றம்னா, அந்த திருமேனியை தியானம் பண்ண தியானம் பண்ண உள்ளிருக்கும் ஸ்வரூபத்தின் குணங்களும் நமக்கு புலப்படுமா. அவர் ஸ்வரூபத்தை தியானம் பண்ணா திருமேனி குணங்கள் தெரியாது, ஆனால் திருமேனியை தியானம் பண்ணா உள்ளிருக்கும் சொரூப குணங்கள் தெரியும். எப்படின்னு கேட்டோம். அதை பிள்ளை லோகாச்சாரியார் விளக்கிறார். முமுட்சுப்படியில் திருக்கையிலே பிடித்த திவ்யாயுதங்களும் வைத்தஞ்சல் என்ற கையும் கவித்த முடியும் முகமும் முறுவலும் ஆசன பத்மத்திலே அழுத்தின திருவடிகளுமாய் இருக்கிற நிலையே நமக்கு தஞ்சம்னர்.
நீங்கள் பெருமாள் திருமேனின்னா யாரோ கற்பனையால் வடிச்சதுன்னு தப்பாக புரிஞ்சுனுட்டேளா. அது எப்போதும் அவனுக்கு இருக்கும் வடிவம். எதுக்காக அந்த வடிவத்தோடு பகவான் இருக்கானா, திருக்கையிலே பிடித்த திவ்யாயுதங்கள். இந்த வலது மேல் திருக்கரத்தில் சக்கரம் வச்சுட்டு இருக்கார், இடது மேல் திருக்கரத்தில் சங்கு வச்சுட்டு இருக்கார். எதுக்குன்னா சங்குங்கிறது அவனுடைய ஞானத்தை குறிக்கிறதான், சக்கரம்ங்கிறது அவருடைய சக்தியை குறிக்கிறதான். புரியறாப்புல சொல்லணும்னா சங்குங்கிறது பொட்டன்ஷியல் எனர்ஜி, சக்கரம்ங்கிறது கைனெட்டிக் எனர்ஜி. பகவான் என்ன உணர்த்துறானா சங்கின் மூலமாக, எனக்கு எல்லாம் தெரியும், உன் கஷ்டம் என்னன்னு தெரியும், உன்னை எப்படி காப்பாற்றணும்னு தெரியும், கவலைப்படாதேங்கிறானா. நாம சொன்னோம் எப்படி காப்பாற்றணும்னு தெரியும், ஆனால் வேலை செய்வியா மாட்டியான்னு கேட்டோம். அதுக்கு தாண்டா சுழலும் சக்கரம் வச்சுட்டு இருக்கேன், சுற்றி சுற்றி வேலை செய்கிறேன், கவலைப்படாதேன்னு சொல்லி தன் சக்திக்கு அடையாளமாக சக்கரம், ஞானத்துக்கு அடையாளமாக சங்குன்னு பிடிச்சுட்டு இருக்கானா. அடுத்த கேள்வி, நான் நிறைய தப்பு பண்ணியிருக்கேனே, என் பாப்பத்தை கண்டு கோபப்படுவியான்னு கேட்குறோம். அதுக்கு தான் இந்த கை வலது கீழ் திருக்கிறோம் அபயஹஸ்தம் வச்சுருக்கானா. பயப்படாத, உன் குற்றத்தை கூட நான் குணமாக எடுத்துட்டு உன்னை காப்பாத்துறேன், உன் பாபத்தையே குணமாக கொள்கிறேன், கவலைப்படாதே என்று இந்த கையாலே உணர்த்துகிறான். அதுக்கப்புறம் கவித்த முடியும் தலையில கிரீடம் வச்சுருக்கார். எதுக்குன்னா கிரீடம் வச்சிருந்தா ராஜான்னு அர்த்தம். அவரு நான் தான் ராஜா, நான் தான் தலைவன், நீங்க எல்லாரும் என்னுடைய தொண்டர்கள் தான். தொண்டனை காப்பாற்ற வேண்டியது தலைவனுடைய கடமை தானே. நீ ஏன் சொத்துடா, நீ ஏன்டா கவலைப்படுற, என் ப்ராப்பர்ட்டியை நான் காப்பாற்றுவேன், அதுக்கு தான் தலையில கிரீடத்தோடு இருக்கேன், கவலைப்படாதேங்கிறானா. முகமும் முறுவலும், முகத்தை சேவிக்கிறோம். எந்த கோவிலுக்கு போனாலும் பெருமாள் முகத்தில் ஒரு புன்னகை. அந்த புன்னகை எதுக்குன்னா, நான் உன்னோடு எளிமையாக கலந்து பழக வந்திருக்கிறேன், வாடா இன்னைக்கு தான் என்னை பார்க்கணும்னு தோணித்தா, வா உன்னோடு கலந்து பழகுகிறேன். அந்த சௌஷீல்யம்ங்கிற குணத்தை, நீர்மைங்கிற குணத்தை அந்த புன்னகையாலே உணர்த்துகிறான். அதுக்கு மேலே ஆசன பத்மத்திலே அழுத்தின திருவடிகளும், திருவடிகளை ஆசன பத்மம்னு சொல்லக்கூடிய தாமரை மீது திருவடியை வச்சுட்டு இருக்கார். அது என்ன உணர்த்துறாராம், சரணாகதி பண்ணணும்னு அங்கே இங்கே தேடுறியா, எங்கேயும் போகாத, உனக்கு ஆக்சசிபிளா பக்கத்திலேயே இருக்கேன் பார், இதோ இந்த திருவடியில வந்து சரணாகதி பண்ணுன்னு சௌலபியம், ஆக்சசிபிலிட்டியை காட்டுறாராம். அப்ப தலையில கிரீடம் வச்சுட்டு இருக்காருன்னா சுவாமித்துவம், நீ ஏன் சொத்து, நான் உன்னை காப்பாத்துறேங்கிறார். சிரிக்கிறார்னா சௌஷீல்யம், வாடா நான் கலந்து பழகிறேங்கிறார். திருவடியை பக்கத்திலேயே வச்சுட்டு இருக்கார், சௌலபியம், உனக்கு ஆக்சசிபிளா நீ அணுகும்படி இருக்கேங்கிறார். கையில அபயமுத்திரை காட்டுறார்னா நீ கவலைப்படாத, வாத்சல்யம், உன் குற்றத்தையும் குணமா எடுத்துக்கிறேங்கிறார். இந்த கையில சங்கு வச்சுட்டு இருக்கார்னா ஞானம், உன்னை எப்படி காப்பாற்றணும்னு எனக்கு தெரியும், டோன்ட் வரிங்கிறார். இங்க சக்கரம் வச்சுட்டு இருக்கார்னா சக்கரம் இருக்கோ இல்லையோ, எனக்கு எல்லா சக்தியும் இருக்கு, நான் வேலை செய்யறேங்கிறார். அப்போ உள்ளுக்குள்ள பெருமாளுடைய ஞானத்தை கொண்டு அவர் என்னென்னலாம் செய்வாரோ அது அத்தனையும் அவருடைய திருமேனியில் நம்மால் சேவிக்க முடிகிறது. இதுதான் திருமேனியின் சிறப்பு. அதனால தான் திருமேனியை தியானம் பண்ணணும், உருவ வழிபாடு பண்ணணுங்கிறோம். அடுத்து ஒரு விஷயம், இது விஷ்ணு புராணத்திலையும் இருக்கு, சுவாமி வேதாந்த தேசிகனும் பாடியிருக்கார். இந்த உலகத்தில் உள்ள எல்லா தத்துவங்களையும் பகவான் தாங்கறானோ.
அதைத்தான் அவர் திருமேனியில வெவ்வேறு ஆயுதங்களாக ஆபரணங்களாக தாங்கின்னு இருக்காராம். விஷ்ணு புராணத்தில் அஸ்திரபூஷண அத்தியாயம்னு பேர். இதை தமிழில் தேசிகன் பாடுறார். புருடன் மணிவரமாக, பொன்றாமூல பிரகிருதி மருவாக, மான் தண்டாக, தெருள் மருள் வாழ் உரையாக, ஆங்காரங்கள் சார்ங்கம் சங்காக, மனம் திகிரியாக, இருடிகங்கள் ஈரைந்தும் சரங்களாக, இருபூத மாலை வனமாலையாக, கருடன் உருவாம் மறையின் பொருளாம் கண்ணன் கரிகிரி மேல் நின்றனைத்தும் காக்கின்றானே. ஒரு நிமிஷம் கருட சேவை சேவிக்க எல்லாரும் தயாரா? மானசீகமாக தான். காஞ்சிபுரம் கருட சேவை, காஞ்சி வரதராஜ பெருமாளுடைய கருட சேவை, கருட வாகனம், கருட வாகனத்து மேலே காஞ்சி வரதராஜ பெருமாள் எழுந்தருளி இருக்கார். அப்படியே உங்க மனக்கண்ணில் அவர் திருமேனியை சேவிச்சுக்கோங்கோ. புருடன் மணிவரமாக, அவர் திருமார்பில் கௌஸ்துபம்னு ஒரு மணி அணிஞ்சுன்னு இருக்கார். அந்த கௌஸ்துப மணிங்கிறது என்னன்னா ஜீவாத்மாக்களாம் நம்ம அத்தனை பேரையும் கௌஸ்துபமணி ஸ்தானத்துல திருமார்பிலே அவன் தாங்கி கொண்டிருக்கிறான். அதுக்கு தான் கௌஸ்துபமணி. அடுத்து பொன்றா மூல பிரகிருதி மருவாக, அவர் திருமார்பில் ஸ்ரீவத்சம்னு ஒரு மரு இருக்கு. அந்த மரு என்னன்னா மூல பிரகிருதி, இந்த உலகத்துக்கு ரா மெட்டீரியலா இருக்கக்கூடிய மூல பிரகிருதி, அதைத்தான் ஸ்ரீவத்சம்ங்கிற மருவாக திருமார்பிலே தாங்கி கொண்டிருக்கிறார். அடுத்து மான் தண்டாக, புத்தி வடிவிலான மகான்கிற தத்துவம், அதைத்தான் கதையாக கையில் வச்சுருக்காராம். அப்போ ஜீவாத்மா கௌஸ்துபமணி, உலகத்தின் ரா மெட்டீரியல் மூல பிரகிருதி ஸ்ரீவத்சம்ங்கிற மரு. அதுக்கப்புறம் மான் மகான்கிற தத்துவம் அவர் கையில கதையா இருக்கு. தெருள் மருள் வாழ் உரையாக ஞானம் இருக்கே, அதுதான் அவருடைய நந்தகம்ங்கிற கத்தியா இருக்கான். அறியாமை தான் ஞானத்தை மறைக்கும், அது கத்தியின் உரையா இருக்கும். அப்போ கத்தி ஞானம், கத்தியினுடைய கவர் அஜ்ஞானம். அதுக்கப்புறம் ஆங்காரங்கள் சார்ங்கம் சங்காக, சார்ங்கம்னு வில்லு வச்சுட்டு இருக்கார் பாருங்க, அது தாமச அகங்காரம். சங்கு பாஞ்சஜன்யம் வச்சுட்டு இருக்காரே, அது சாத்விக அகங்காரம். சங்கு வெளுப்பா இருக்கா, அது சத்வகுணம், சாத்விக அகங்காரம். சார்ங்கம் என்பது தாமச அகங்காரம், நானே உடம்புங்கிற எண்ணத்துக்கு அகங்காரம்னு பேரு. அந்த அகங்காரங்களாக சங்கையும் சார்ங்க வில்லையும் ஏந்தின்னு இருக்கார். மனம் திகிரியாக, இந்த சக்கரம் ஒன்று கையில் வச்சுட்டு இருக்காரே, எதுக்குன்னா மனசும் சுற்றிகிட்டே இருக்கு, ஒரு இடத்துல இருக்க மாட்டேங்கிறது, அலைப்பாயுதே அலைப்பாஞ்சுட்டே இருக்கு, அதுதான் அவர் கையில் சக்கரமாக ஏந்தி கொண்டிருக்கிறார். இருடிகங்கள் ஈரைந்தும் சரங்களாக, பின்னாடி ஒரு அம்பரா துணி வச்சுட்டு இருக்கார், அதில் 10 அம்பு வச்சுருக்காராம். எது 10 அம்புன்னா 5 ஞானேந்திரியம், 5 கர்மேந்திரியம், 5 சென்ஸ் ஆர்கன்ஸ், 5 மோட்டார் ஆர்கன்ஸ், 5 ஞானேந்திரியம் மெய் வாய் கண் மூக்கு செவி, 5 கர்மேந்திரியம் நாக்கு கை கால் மலத்வாரம் ஜலத்வாரம். இந்த 10ஐயும் 10 அம்புகளாக அம்பரா துணிக்குள்ளே வைத்துக் கொண்டிருக்கிறார். இருபூத மாலை வனமாலையாக.
கழுத்தில் ஒரு வனமாலை அணிஞ்சுட்டு இருக்கார். அதில் 10 பூ இருக்கான். எது அந்த 10 பூன்னா ஐம்பூதங்கள், நிலம், நீர், காற்று, நெருப்பு, வானம். இந்த பக்கம் 5 தன்மாத்திரம், பார்த்தல், கேட்டல், சுவைத்தல், நுகருதல், தொடுதல். ஐம்பூத்தமாகிய நிலம், நீர், காற்று, நெருப்பு, வானம், பார்த்தல், கேட்டல், சுவைத்தல், நுகர்தல், தொடுதல்ங்கிற 5 தன்மாத்திரம் 10ஐயும் மாலையாக கழுத்தில் அணிந்திருக்கிறான். கருட வாகனத்தில் உட்கார்ந்திருக்காரேன்னா வேதம் தான் அந்த கருடன். வேதத்துக்கு மேல் ஏறி இந்த பகவான் அமர்ந்திருக்கிறான். வேதம் சொல்லும் பரம்பொருள் நான் தான் காட்டுறான். இப்போ அப்படியே அந்த பாட்டை கேட்டுக்கொள்ளுங்கள். புருடன் மணிவரமாக, பொன்றா மூல பிரகிருதி மருவாக, மான் தண்டாக, தெருள் மருள் வாழ் உரையாக, ஆங்காரங்கள் சார்ங்கம் சங்காக, மனம் திகிரியாக, இருடிகங்கள் ஈரைந்தும் சரங்களாக, இரு பூதமாலை வனமாலையாக, கருடன் உருவாம் மறையின் பொருளாம் கண்ணன் கரிகிரி மேல் நின்றனைத்தும் காக்கின்றானே. அப்போ உருவ வழிபாடுன்னா எங்களுக்கு ஒன்றும் தெரியாது சார், நாங்கள் ஏதோ ஒரு விக்கிரகத்தை வச்சு வழிபடுறோம்னு இல்லை, இந்த உலகத்தையே பிரபஞ்சத்தையே இறைவன் தாங்கிக் கொண்டிருக்கிறான் என்பதை அவனுடைய திருமேனி இவ்வாறு உணர்த்துகிறது. இதை டெக்னிக்கலாக சொல்லணும்னா 26 தத்துவங்கள்பா. மொத்தம் 26 தத்துவம் இருக்கு. என்னென்ன 26ன்னா ஒரு சிம்பிள் கணக்கு சொல்லிடுறேன். 5 பூதம், நிலம், நீர், காற்று, நெருப்பு, வானம், அஞ்சாச்சா. 5 தன்மாத்திரம், பார்த்தல், கேட்டல், சுவைத்தல், நுகர்தல், தொடுதல். 5 பூதம், 5 தன்மாத்திரம், 10ஆச்சு. 5 ஞானேந்திரியம், மெய், வாய், கண், மூக்கு, செவி, 15. 5 கர்மேந்திரியம், நாக்கு, கை, கால், மலத்வாரம், ஜலத்வாரம், 20ஆச்சா. மனசு, அகங்காரம், மகான், மூல பிரகிருதி. மனசு நானே உடம்புன்னு அந்த எண்ணம் வரும் அகங்காரம். மகான் என்றால் புத்தி தத்துவம். மூல பிரகிருதி உலகத்துக்கெல்லாம் ரா மெட்டீரியல். இந்த 24 வந்திருக்காப்போ இதுக்கு அச்சேதன தத்துவங்கள்னு பேர். சேத்தனம்னா ஞானம் உள்ளது, அச்சேதனம்னா ஞானம் இல்லாதது. இந்த 24க்கும் ஞானம் கிடையாது. மனசுக்கோ புத்திக்கோ தானா அறிவு கிடையாது. ஜீவாத்மா இருந்தால் தான் வேலை செய்யும். ஜீவாத்மாவுக்கு தான் ஞானம். அதனால ஐம்பூதம், 5 தன்மாத்திரம், 5 ஞானேந்திரியம், 5 கர்மேந்திரியம், மனசு, அகங்காரம், மகான், மூல பிரகிருதி, 24க்கும் ஞானம் கிடையாது. அச்சேதன தத்துவம்னு பேரு. 25வது தான் ஞானம் உள்ள ஜீவாத்மா. நமக்கெல்லாம் ஞானம் உண்டுன்னு வேதம் சொல்லியிருக்கு, நம்பிடுவோம். அதனால நாமெல்லாம் 25வது தத்துவம் ஜீவாத்மா, நமக்கு ஞானம் உண்டு. அடுத்து 26வது தத்துவம் தான் பரமாத்மா, சர்வேஸ்வரன். இது எல்லாத்தையும் ஆள்றானாம். இது இப்படி சொன்னால் கொஞ்சம் புரிஞ்சுக்க கஷ்டமாக இருக்கே. இங்கிலீஷில் 26 ஆல்பபெட்ஸ் இருக்கும் இல்லையோ, 26 ஆல்பபெட்டையும் அப்படியே 26 தத்துவங்களுக்கு போட்டுடுங்கோ. ஏலேருந்து எக்ஸ் வரைக்கும் 24 ஆல்பபெட், 24 அச்சேதன தத்துவங்கள். எக்ஸ் வரைக்கும் எதுக்குமே அறிவு கிடையாது. அதனால தான் அறிவில்லாமல் ஜோக் சொன்னால் எக்ஸ் ஜோக்கும்பா. அதனால A to X எதுக்குமே அறிவு கிடையாது. 24 தத்துவங்கள், A to X அறிவில்லாத தத்துவம். அடுத்து 25வது ஆல்பபெட் எது?
ஒய், அதுதான் அறிவுள்ள ஜீவாத்மா. அறிவு இருக்கோ இல்லையோ, ஒய் ஒய்னு கேள்வி கேட்டுட்டே இருக்கான் அறிவு இருக்கிறதுனால. அதனால ஒய் தான் ஜீவாத்மா. 26 Z, Z category, special category, அவர் தான் பரமாத்மா 26. அதனால ஏலேருந்து எக்ஸ் வரைக்கும் எக்ஸ் அறிவே இல்லாத ஜடப்பொருள்கள். 25 ஒய் ஒய்னு கேள்வி கேட்கிற ஜீவாத்மா. 26 ஜெட் கேட்டகரி பரமாத்மா. இன்னும் புரியலையா? ஒரு தடவை காஞ்சிபுரத்தில் வரதராஜ பெருமாளை சேவிச்சுட்டு வாங்கோ, புரிஞ்சிடும். காஞ்சியில் அத்திகிரி மலையில் 24 படிக்கட்டுகள் இருக்கு. அந்த 24 படிக்கட்டுகள் தான் 24 அச்சேதன தத்துவம், ஞானமில்லாத தத்துவம். அதில் ஏறி போற நாமோ 25வது ஞானமுள்ள தத்துவம் ஜீவாத்மா. உள்ள சேவிக்கிற வரதராஜன் 26வது தத்துவம் பரமாத்மா. 26 தத்துவங்கள் ஆயிடுத்து. ஆக 24 ஜடப்பொருள்களாகிய அச்சேதன தத்துவங்கள், 25 ஞானமுள்ள ஜீவாத்மா. இந்த 25ஐயும் 26வது தத்துவம் பரமாத்மா தாங்கறானா. எப்படி தாங்கறான்னு உணர்த்துவதற்காகத்தான் புருடன் மணிவரமாக, பொன்றாமூல பிரகிருதி மருவாக, மான் தண்டாக, தெருள் மருள் வாழ் உரையாக, ஆங்காரங்கள் சார்ங்கம் சங்காக, மனம் திகிரியாக, இருடிகங்கள் ஈரைந்தும் சரங்களாக, இருபூத மாலை வனமாலையாக, கருடன் உருவாம் மறையின் பொருளாம் கண்ணன் கரிகிரி மேல் நின்றனைத்தும் காக்கின்றானே. இப்ப சிம்பிளா பார்த்துக்கோங்க, 5 பூதங்கள் 5 தன்மாத்திரங்கள்னு 10 சொன்னோம், அது அவர்கிட்ட மாலையா இருக்கு. 5 ஞானேந்திரியம் 5 கர்மேந்திரியம்னு சொன்னோம், அது அம்புகளாக வந்துருத்து. மனசு எங்கன்னு கேட்டோம், சக்கரத்தில் இருக்கு. அதுக்கப்புறம் அகங்காரம் அது சங்கு சார்ங்கத்தில் இருக்கு. அதுக்கப்புறம் மகான்னு சொன்னோமே அது கதையில இருக்கு. மூல பிரகிருதி அது திருமார்பிலேயே ஸ்ரீவத்சம்ங்கிற மருவில் இருக்கு. ஜீவாத்மா 25 கௌஸ்துபமணியா இருக்கு. அப்ப 26 யாருன்னா இதெல்லாம் தாங்கின்னு இருக்கவர் தான் 26. அதுக்கு தான்ப்பா உருவ வழிபாடு. அதனால உருவ வழிபாடு செய்தால் அவர் சொரூபத்தையும் அறிகிறோம், திருமேனியையும் அறிகிறோம். ஆனால் சொரூபத்தை மட்டும் தியானம் பண்ணா தியானிக்கிறதும் கஷ்டம், திருமேனியின் குணங்களும் தெரியாது. ஆனால் திருமேனியை தியானிக்கும் போது தியானம் பண்றதும் எளிதா இருக்கு, மோட்சமும் கிடைக்கிறது, சொரூப குணங்களையும் ரசிக்க முடிகிறது. அதனால தான் இறைவனுடைய திருமேனியை வழிபட வேண்டும். ரெண்டாவது கேள்விக்கும் பதில் கிடைச்சிடுது. இப்போ மூணாவது கேள்விக்கு போறோம்.